இந்த புதிய எத்தின் பத வெளியிடுவதற்காக அங்கே இசைத்தனங்கள் உலகிலேயே தலை திறந்த இசைக்குழுவான ராயல் பிரமான கார்கா லண்டன் அவர்கள் வாசித்து வக்கீலர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதியில் இந்த அப்பல்லோ அனைத்திலே இந்த நிகழ்ச்சி இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்று தந்தையிடமில்லை எத்தனை பணியில் அது வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ரசிகப்பட்டு உலகங்கள நம்ம ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு தவிர்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய எவ்வளவு மகிழ்ச்சியில் உணவு மகிழ்ச்சி உனக்கு இருக்கு தெரியுது வாழ்த்துகள் சார் ஒரு தமிழர் உணர்றோம் போதும் தமிழர் மனுஷனா இருக்கு உணர்வு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஒரு

அருள் எல்லோருக்கும் பரிமூடமான இருக்க